தாரை தப்பட்டை முழங்க நடைபெற இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கும் வகையில் அதிமுக சார்பில் போட்டியிடும் எஸ்டிபி கட்சியின் வேட்பாளர் முகமது முபாரக்கிற்கு முன்னாள் அமைச்சர்களான திண்டுக்கல் சி சீனிவாசனும் மற்றும் நத்தம் விஸ்வநாதன் ஆகியோர் திண்டுக்கல் செட்டிநாயக்கன்பட்டி பகுதியில் இன்று தீவிர வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். அவருடன் ஒன்றிய செயலாளர் ராஜசேகரன் உடனிருந்தார். திண்டுக்கல் செட்டிநாயக்கன்பட்டி பகுதியில் வாக்கு சேகரித்த பொழுது அப்பொழுது திண்டுக்கல் சி சீனிவாசன் அவர்கள் செட்டிநாயக்கன்பட்டி பகுதி மக்களிடம் பேசுகையில், இப்பகுதியில் வெற்றி பெற்று இன்று தலைவராக பணியாற்றி வரக்கூடிய லதா தர்மராஜ் அவர்கள் என்னிடம் வந்து எங்கள் செட்டிநாயக்கன்பட்டி பகுதி மக்களுக்கு ஒரு திருமண மண்டபம் வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அந்த வகையில் உடனடியாக அவருக்கு சட்டமன்ற தொகுதி நிதியிலிருந்து ரூபாய் ஐம்பது லட்சத்தை நான் கொடுத்துள்ளேன். மீண்டும் அவர் என்னை இன்று காலை சந்தித்து மண்டபம் கட்டுவதற்கு இன்னும் இருபத்தஞ்சு லட்சம் தேவைப்படுகிறது என கேட்டுக்கொண்டார். அதையும் சட்டமன்ற நிதியிலிருந்து ஒதுக்கி தருவதாக வாக்களித்து உள்ளேன். விரைவில் இந்த செட்டிநாயக்கன் பகுதி மக்களுக்கு ஒரு திருமண மண்டபம் கிடைக்கப்பெறும். பெரிய பெரிய மண்டபங்களில் பல லட்சங்கள் கொடுத்து நாம் திருமணம் செய்ய வேண்டியிருக்கும். இந்த மண்டபம் கட்டி முடிக்கப்பட்டால் ஐந்தாயிரம் பத்தாயிரத்திற்குள் நாம் நல்ல ஒரு திருமண நிகழ்ச்சிகளை நடத்தலாம் என அமைச்சர் சி சீனிவாசன் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து எஸ்டிபிஐ கட்சியின் வேட்பாளர் முகமது முபாரக் முப்பது நாட்கள் நோன்பு இருந்து வருவதால் திண்டுக்கல் பகுதியில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தார். நோன்பு இருந்தபடி பிரச்சாரம் செய்து வந்த இந்நிலையில் நோன்பு திறக்கும் நேரமானதால் உடனடியாக என்எஸ் நகர் பகுதிக்கு வாக்கு சேகரிக்க சென்று கொண்டிருந்த பொழுது அருகே உள்ள ஒரு மைதானத்தை அருகே வாகனத்தை நிறுத்திவிட்டு ஒன்றிய செயலாளர் ராஜசேகரன் மற்றும் அமைச்சர் பெருமக்களான திண்டுக்கல் சி சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், வேட்பாளர் முகமது முபாரக் ஆகியோருடன் இணைந்து நோன்பு கஞ்சிகள் குடித்து நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை அந்த மைதானத்திலேயே நடத்தினர். இவருடன் கட்சி பிரமுகர்கள், கட்சி நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் இந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து என்எஸ் நகர் பகுதி முழுவதும் இவர்கள் வாக்கு சேகரிப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மக்களிடம் வாக்குகளை சேகரித்தனர்.
அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். அந்த வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கை.